என் அன்பு குழந்தையே, வாழ்வில் இந்த நிமிடம் நான் நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்மனதை நான் அறிவேன் மகளே. என்னையே நம்பியிருக்கும் உன்னை உன் அப்பா எப்படி ஏமாற்றுவேன்? நீ என்னிடம் கேட்கும் அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? இன்று இதை நீ கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நாளை முதலே நீ ஏங்கி தவிக்கும் அதை அடைவதற்கான வழிகள் பிறக்கும். நீ நன்றாக நிம்மதியாக உறங்கி பல நாட்கள் ஆகிவிட்டதல்லவா? இதோ உனக்கான வேலைகள் முடிந்துவிட்டது. கூடிய விரைவிலேயே உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் பிறக்கப் போகின்றது. நீ என்னிடம் எதிர்பார்த்தது நிறைவேறுவதற்கான எந்த முன்னேற்றமும் காணப்படவில்லை என்றுதானே வருந்திக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் பின்னோக்கியே இருக்கிறோமே, எப்படி முன்னோக்கி செல்வோம் என்றுதானே கலக்கத்துடன் காத்திருக்கின்றாய். வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளர்ந்து விடாதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் அதிவேகத்துடன் முன்னோக்கி பாய்கின்றது. எனவே இந்த வாழ்க்கையில் நீ பின்னோக்கி போகும் போதெல்லாம் நான்கு அடிகள் முன்னோக்கி செல்வாய் என்பதை உறுதியாக நம்பு. நீ கண்ட தோல்விகள் அவமானங்கள் எல்லாம் தான் உன் வளர்ச்சிக்கு உரமாகும். இந்த உரம் கிடைக்கப் பெறாதவர்கள் அத்தனை எளிதாக வளர்வதில்லை. எனவே நீ ஒவ்வொரு முறை சங்கடங்களால் சூழப்படும் போதும் தோல்விகளை பெறும்போதும் நீ முன்னேறி கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. அடுத்தடுத்த தோல்விகளும் போராட்டங்களும் தான் உன் வாழ்வில் உன்னை அடுத்தடுத்த நிலைமைக்கு கொண்டு செல்லும். உன் வாழ்வில் எது நடந்தாலும் இது ஒரு பிரச்சனை அல்ல, இதை நான் வென்று விடுவேன் என்று உன் தாரக மந்திரமாக வைத்துக்கொள். இதனால் இதுவரையில் நீ காணாத நன்மைகளை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் காண்பாய். பிரச்சனை என்று ஒன்றுமில்லை என்பதை உன் வாழ்க்கையில் தாரக மந்திரமாக இருக்கட்டும். அப்போது உன்னுடைய இதயத்தில் வெற்றி கொடி எப்படி பறக்கின்றது என்று பார். எந்த சூழ்நிலையிலும் எந்தவித சந்தேகமும் பயமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை உன்னிடம் இருந்தால் அனைத்தும் உனக்கு சாதகமாகவே இருக்கும். எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். உனது தற்போதைய நிலையை எண்ணி வருந்தாதே. அனைத்தும் உனக்கு நன்மையில் முடியுமாறு நான் உனக்கு உறுதி செய்து தருகின்றேன். நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் எதையும் நான் மறக்கவில்லை. இப்போது நீ கேட்டுக்கொண்டிருப்பது உன் வாழ்வில் எத்தனை அத்தியாவசியம் என்பதை நான் அறிந்துள்ளேன் கண்மணி.
உன்னுடைய வாழ்க்கையில் இதை முன்னிறுத்தித்தான் இருக்கின்றது என்பதையும் நான் அறிந்துதான் உள்ளேன். அதை உனக்கு பூரணமாக தருவதற்குத்தான் நான் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்த எல்லாமும் நடக்கும், நீ கேட்ட எல்லாமும் கிடைக்கும். யாரிடமும் கேட்டு கிடைக்காதது இந்த பெருமாளிடம் கேட்டால் கிடைக்கும் என்பது உனக்கே தெரியும் அல்லவா? நீ என்னிடம் கேட்டும் விட்டாயல்லவா? இனி அதை உன்னிடம் சேர்க்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக் கொள்வேன். உன்னுடைய வேண்டுதல்களுக்கான விடையை கூடிய விரைவில் உனக்கு நான் அளிக்கின்றேன். இப்போது உன்னுடைய குழப்பத்திற்கான தீர்வு கிடைத்து விட்டதல்லவா? இதோ இப்போது சந்தோஷமாக உறங்கு. நாளை முதலே நீ வேண்டி நின்றது உன்னுடைய அருகில் நெருங்குவதற்கான எல்லா வழிகளும் பிறக்கும். நம்பிக்கை இருந்தால் நிம்மதியாக இரு. நம்பிக்கை இருந்தால் நல்லதே நடக்கும். நல்லதை நான் உனக்கு நடத்தி தருகின்றேன்.
என் அன்பு குழந்தையே, இப்போது நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னோடுதான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எந்த சந்தேகமும் வேண்டாம். இது உனக்கான வார்த்தைகள் தான். உன் வாழ்விற்காக நான் அளிக்கும் சத்திய வாக்குதான். இந்த வார்த்தைகளை நீ கேட்கும் நேரம் உனக்கான சந்தோஷ காலம் சர்வ நிச்சயமாய் ஆரம்பித்து விட்டது. கைவிடப்படுவோமோ என்ற பயத்தினை முதலில் நீ நிறுத்து. சற்று பொறுமையாக இரு. உனக்காக எழுதப்பட்டவை அனைத்தும் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். ஏனெனில் அதில் உன் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். அது வேறொருவரை சென்றடைய சாத்தியமில்லை. ஏனென்றால் அதை எழுதியது மிகச்சிறந்த எழுத்தாளரான அந்த இறைவன். அதை அவ்வளவு எளிதாக யாராலும் மாற்ற இயலாது. மாற்றுவதற்கான சக்தி எந்த மானிடனுக்கும் இல்லை. சோதனையை கொடுத்த இறைவனுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதும். எனவே கவலைப்படாமல் இரு. எந்த கணமும் முயற்சியை கைவிடாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய். எந்த நொடியில் வேண்டுமானாலும் உனக்கான வெற்றியை உன் கண் முன்னே காட்டி விடுவேன். வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. எப்பொழுதும் உன் மனதில் உயர்ந்த எண்ணங்களை வளர்த்துக்கொள். எந்த நொடியிலும் உன்னை நீ தாழ்வாக நினைக்காதே. நீ யாருக்கும் தாழ்ந்தவனில்லை. சொல்லப் போனால் உனக்கு நிகரான மனிதன் இவ்வுலகத்தில் பிறக்கவில்லை. எண்ணங்கள் உயர்ந்த இடத்திற்கே அழைத்துச் செல்லும். எனவே எப்பொழுதும் உன்னை நீ உயர்வாகவே நினைத்திரு. உயர்வான எண்ணங்கள் என்றால் மிக உயர்வாகவே இருக்கட்டும். உன்னுடைய எண்ணங்கள் எளிதாக அடைந்துவிட முடியாத இலக்காக இருக்கட்டும். அதை எட்டி பிடிப்பதுதான் உன்னுடைய வேலை.
உனக்கு துணையாக இருப்பதுதான் என்னுடைய வேலை. யாராலும் யூகிக்க முடியாத உயரத்தில் இருக்கும் உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு வெற்றியை கொடுக்கும். எனவே பெரிதாக ஆசைப்படு. இப்போது இருக்கும் இந்த நிலைதான் உனக்கு எப்பொழுதும் இருக்கும் என்று ஒரு கணமும் யோசிக்காதே. இது காலம் போடும் கணக்கு. யாரை வேண்டுமானாலும் எப்பொழுதும் உயர்த்தியும் தாழ்த்தியும் காட்டும். அது அந்த காலத்தால் மட்டுமே முடியும். இன்னும் நான் கேட்டது கிடைக்கவில்லை, அந்த இறைவன் எனக்கு கொடுக்க மாட்டாரா என்று குழம்பிக் கொள்வதற்கு ஒன்றும் இல்லை. உள்ளது என்னவோ அதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். இல்லாதது அனைத்தும் இனிமேல் உனக்கு இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நீ கேட்பது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டன. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ஆசைகளையும் விருப்பங்களையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல நல்ல விஷயங்களையும் உன் தந்தை நிறைவேற்றி உன் கைகளில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கவலைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் அனைத்தையும் உன்னுடைய தந்தை நீக்கப் போகின்றேன். இதுவரை நீ கனவுகளில் கண்ட சந்தோஷமான வாழ்க்கையை இனி நிஜமாக அனுபவிக்கப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த வேலையும் உனக்கான நாளையும் உனக்காக நான் அமைத்துத் தரப்போகின்றேன். இனி நீ சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் அனைத்து செல்வங்களுடனும் சந்தோஷமாகவும் மனமகிழ்ச்சியாகவும் வாழப் போகின்றாய். என் குழந்தையே, இதுவரை நீ அனுபவித்து வந்த வேதனைகளையும் நிகழ்வுகளையும் மறந்துவிடு. இனி நீ அனுபவிக்கப் போகும் சந்தோஷமான வாழ்க்கைக்காக உன் தந்தையிடம் நன்றி சொல்லி நிம்ம.